பெருநகர மாநகராட்சியின் இருபத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினராக செயல்பட்டு வருபவர் அதிமுக மாமன்ற உறுப்பினர் இ இவர் தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார் குறிப்பாக சில மாதங்களுக்கு முன்பு ரிப்பன் மாளிகையில் நடைபெற்ற மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தின் போது வெளிநடப்பு செய்து செய்தியாளர் சந்தித்தார் அப்பொழுது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து செய்தியாளர்களையும் சந்தித்தார் அதன் பின்பு மண்டல கூட்டத்திலும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறார் இந்த நிலையில் தற்பொழுது பரபரப்பான வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் அதில் மாமன்ற உறுப்பினர் இ சேட்டு வெளியிட்டுள்ள வீடியோவில் மாமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் எந்தவித அதிகாரிகளும் பங்கேற்பதில்லை மண்டல அலுவலகத்தில் நடைபெறும் கூட்டத்தில் மாமண்ட உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொள்வதாகவும் அதிகாரிகள் யாரும் கலந்து கொள்ளவில்லை நாங்கள் யாரிடம் புகார் அளிப்பது நாங்கள் அளிக்கும் புகாரை அதிகாரிகள் காதுக்கு கொண்டு சென்றால்தான் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பாக பொதுப்பணித்துறை வருவாய்த்துறை காவல்துறை நெடுஞ்சாலைத்துறை என அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்க வேண்டும் அவ்வாறு பங்கேற்கும் பட்சத்தில் நாங்கள் அளிக்கும் புகாரை பெற்று அதற்கான தேர்வுகள் காண முடியும் ஆனால் எந்த அதிகாரியும் கலந்து கொள்வதில்லை என்று பரபரப்பான குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார் தனது பகுதியில் மழைநீர் வடிகால் பணியை முடிவுற்ற அதற்கான வடிகால் இரும்புகள் அமைக்கப்பட்டுள்ளன அவைகளை சமூக விரோதிகள் திருடி செல்வதாகவும் இதுகுறித்து காவல்துறையில் புகார் அளித்தால் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை பல்வேறு முறைகேடுகள் தன் பகுதியில் நடைபெறுகிறது எந்த துறைக்கு புகார் அளித்தாலும் எந்த அதிகாரிகளும் நடவடிக்கை எடுப்பதில்லை ஆன்லைன் புகாருக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டினை முன்வைத்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் இடங்களில் பரவி பரபரப்பை உள்ளது மேலும் இந்த வீடியோ தற்பொழுது வைரலாக சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது ஒரு பெரிய ஒரு பாதிப்பா இருக்கு அது அதே போல ஸ்டேட் ஹைவே ஸ்டேட் ஹைவே பாத்தீங்கன்னா இது மழை மழை காலம் வரக்கூடிய காலம் ஸ்டேட் ஹைவே வந்தாங்கல்லாம் எங்கெல்லாம் தண்ணி நிற்குது அதெல்லாம் வெட்டி கிளீன் பண்ண சொல்லணும் ஸ்டேட் ஹைவே கிட்ட அவங்க கிட்ட பேசணும் அவங்க வரல அதே போல பாத்தீங்கன்னா நேஷனல் ஹைவே நேஷனல் ஹைவே இப்ப தெரியவங்களுக்கு எல்லாமே அந்த கால்வா மல்லீர் வடிகால் போட்டுட்டு இருக்காங்க அதாவது ஒரு சட்டத்துக்கு புறம்பாக அதை பண்ணிட்டு இருக்காங்க சட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க யாரெல்லாம் தேவையோ அவங்களுக்கெல்லாம் வளைஞ்ச அதாவது பார்த்தீங்கன்னா சரியா இருந்து புழல் வரைக்கும் பாம்பை விட மோசமா வளைஞ்சி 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 வளைஞ்சு வருது ஆனால் நமக்கு அப்படி இல்லை நம்ம ஸ்கெட்சில் பார்த்தீங்கன்னா ஒரே இருந்து கதில் சைக்கிள் ஷாப் வரைக்கும் ஒரே ஸ்டெயிட்டா தான் இருக்கும் அது பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பா பண்றாங்க இதெல்லாம் நான் பேசணும்னா இவங்கெல்லாம் வேணும் இவங்கெல்லாம் வரணும் அதே போல் இந்த நம்ம இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு ஏஹெச்ஓ ஏஹெச்ஓன்னா இப்போ வரக்கூடிய மழை காலம் கொசு அந்த நம்ம பிரச்சனைகள்லாம் இருக்குது ஒரு சில பிரச்சனைகளை அவங்கக்கிட்ட சொல்லணும் ஏஹெச்ஓ வரல ஏஆர்ஓ ஏஆர்ஓன்னு சொன்னால் ரெவன்யூ ரெவென்யூ அந்த கார்பரேஷனுடைய ரெவன்யூ அவர் வந்தாருன்னா ஒரு சில ஏன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாக கட்டி உள்ள கட்டிடங்களுக்கு எல்லாத்துக்கும் எந்த கட்டிடமாக இருந்தாலும் அவங்க பர்மிஷன் கொடுத்துறாங்க பர்மிஷன் கொடுத்து கடை நடத்துகிறாங்க இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க இவங்க இந்த மாதிரி லைசன்ஸ் கொடுக்கறதுனால தான் அவங்க இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க நிறைய நம்ம ஊரில் பாத்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாக ஏகப்பட்டது இருக்குது ஆனால் இது வரைக்கும் நான் வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆக போது நானும் நாலாயிரம் முறை கத்தி பார்த்துட்டேன் யாரும் எந்த அந்த சட்டத்துக்கு புறம்பாக செய்கிற வேலையை தடுத்து இதுவரை நிறுத்தவே மாட்டேங்க தடுக்கவும் மாட்டேங்கிறாங்க கேட்குறது கிடையாது அவன் போய்ட்டு பேசுகிறேன் அவ்வளோதான் அது இந்த காதல் வாங்கி இந்த காதல விட்டுடுறாங்க இந்த ஏஆர்ஓ டிபார்ட்மெண்ட்டு ஏஆர்ஓ டிபார்ட்மெண்ட் வந்து வருவாய் அவங்களுக்கு ஏதாவது வருமானம் வந்ததும் அது வேணாம் நான் விட்டுடுறாங்களான்றது எனக்கு தெரியல இது அதே போல் வந்து வரக்கூடியது மழைக்காலம் எங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த காலத்துல இந்த ஈபியை வந்து ஸ்டடி பண்ணணும் நான் வந்து இப்போ கூட போன வாரத்தில் கூட நான் இது கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன் சேர்மனுக்கே போட்டிருக்கேன் அவங்க பதில் கொடுத்துருக்காங்க இன்னும் பத்து நாளில் உங்களுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் செய்யலைன்னா நீங்கள் திரும்ப எனக்கு ரிமண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இது ஒரு பக்கம் நிறைய போஸ்ட்டு கம்பங்கள் உடைச்சி கிடக்குது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு ஒயர் கீழே தொங்கி கிடக்குது இந்த மாதிரி நிறைய இருக்குது ஒவ்வொரு துறையும் சார்ந்த வேலைகள் நிறைய இருக்குது அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை நான் எத்தனை எங்கே சொல்லணும் மன்றரை கூடத்தில் தான் சொல்லணும் மன்றரை கூடத்தில் என்னால் சொல்ல முடியல அங்கே கரெக்டான ஆள் வரலன்னா நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும் இது இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறம்பாடுது இல்லையா ஒவ்வொரு முறையும் நான் இதை இதெல்லாம் பேசிகிட்டே தான் இருக்கேன் எதுவுமே ச கிடைக்கல எனக்கு அதே போல் இந்த நகராட்சிக்குள்ள பார்க்குங்க இருக்குது நிறைய பார்க் கட்டிருக்காங்க பார்க்கெல்லாம் கட்டினாங்களா தவிர பராமரிப்பே கிடையாது சும்மா பேருக்கு பார்க்கு கட்டுறோம் பார்க் கட்டுறோம் பார்க் கட்டுறோம்னு சொல்லி பார்க்குங்களை கட்டி விட்டுடுறாங்க அதுக்கு ஒரு ஆள் போட்டு அதை பராமரிச்சா தானே அந்த பார்க் நல்லாயிருக்கும் பார்க் இது வரைக்கும் எத்தனையோ பார்க் இருக்குது ஆள் இல்லை அதே போல் இருக்கிற பார்க்குங்களுக்கு பார்த்தா ஆள் போட்டிருக்காங்க ஒரு அதுக்கு ஒரு கான்ட்ராக்டர் வந்திருக்காரு கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சேலரி பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு பதினஞ்சாயிரம் எதுவும் வாங்குறாரு ஆனால் அந்த ஆளுங்களுக்கு கொடுக்குறது வெறும் ஏழாயிரம் ஆறாயிரம் கொடுக்குறாரு இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பான வேலை நிறைய இந்த இருக்காங்க இதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லை யாரும் வர அது அதே போல் பார்த்திங்கன்னா ரோடு நம்ம பிள்ளைகளை பாருங்கள் அதாவது நல்ல வேலை தான் நம்ம இருக்கோம் என்ன வேலை நம்ம வந்து ட்ரைனேஜ் இருக்கோம் ட்ரைனேஜ் எடுக்கும்போது கண்டிப்பாக ரோடு டேமேஜ் ஆக தான் செய்யும் ரோடு வந்து ட்ரைனேஜ் எல்லாம் ரோடும் நோ போட்டால் தான் நம்ம வந்து வரக்கூடிய காலத்தில் ட்ரைனேஜ் நம்ம கனெக்ஷன் கொடுப்போம் நமக்கு ரோட்டில் தண்ணி போகாமல் ஈஸியாக இருக்கும் அதுக்காக ஆனாலும் வந்து அவங்க கான்ட்ராக்டர் அந்த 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 எடுத்தார் இல்லையா அந்த கான்ட்ராக்டர் ரொம்ப கீழ்த்தனமான மட்டமான வேலை செய்கிறாங்க அந்த ப்ராஜெக்ட் மெட்ரோ வாட்ரு ப்ராஜெக்ட் லைன் அதாவது ட்ரைனேஜ் ஒர்க்கு அவங்கலாம் பார்த்தீங்கன்னா வேலை எப்படி செய்கிறா அவங்களுக்கே தெரியல அவர் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துட்டு அவரு சப் கான்ட்ராக்ட்ருன்னு ஒரு பத்து பேர்கிட்ட பிரித்து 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 கொடுத்துட்டாரு பிரித்து கொடுத்து தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வேலை பாக்குறாங்க தவிர இப்படி தான் இருக்கணும் அதில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல் அந்த கான்கிரீட்ல தான் போடணும் அது சரியாக கட்டலை கல் வச்சு கட்டினாங்க அது சரியாக பூசலை இதெல்லாம் மக்கள் என்கிட்ட வைக்கிற கோரிக்கை இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய இருக்குது அதே போல் அந்த அந்த கால்வா அதாவது அந்த பழுப்பெல்லாம் புதைக்கிறதுக்கு ரோட் கட் பண்ணுவாங்க ரோட் கட் பண்ணால் அதுக்கு முறையாக இப்படி தான் பண்ணோம் ரோடு கட் பண்ணி இந்த மாதிரி ஜல்லி போட்டு காங்கிரீட்டு போடணும் அதுக்கு மேலே தாக்கு போடணுன்றது ரூல் இருக்குது அதை முறையாக யாரும் செய்யறதில்ல இதெல்லாம் வந்து எங்க எங்கள் ஏஐ பார்க்கணும் இந்த மாதிரி நிறைய வேலைகளை பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பான வேலை நடந்துகிட்டு தான் இருக்குது அதை யாரும் எதுவும் பண்ண முடியல அதே பார்த்தீங்கன்னா இன்னொன்று முக்கியமானது நான் போன மாதம் மண்டல கூட்டத்தில் கூட பேசுறேன் ரிப்பன் பில்லிங்கில் அதாவது பிஜிஆர் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் சொல்லுவோம் இப்போ எதுவாக இருந்தாலும் இந்த ஆட்சியில் என்ன சொல்கிறாங்க எதுவாக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் போடுங்க உடனடியே பண்ணுவாங்க உடனடியே பண்ணுவாங்கன்னு சொல்லி சில நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பொதுமக்களும் போடுறாங்க நிறைய பேர் போடுறாங்க பொதுமக்களுக்கு சொல்ல சொல்லத் அவங்க என்ன பண்ணுவாங்க ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டு அவங்க கம்ப்ளைண்ட் போட்டால் இது நடவடிக்கை எடுப்பாங்கன்றது ஆனால் இது வரைக்கும் மாதாவர மன்னர்ல ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டே இதுவரை ஒருத்தரும் ஒரு வேலையும் செய்யலை ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் ஒரு கம்ப்ளைண்ட்டை கூட க்ளோஸ் பண்ணதே கிடையாது அந்த கம்ப்ளைண்ட்னால் என்ன பண்ணணும் அந்த அந்த சட்டத்துக்கு புறம்பா அதை செஞ்சுருக்காங்களோ அதை எடுத்துட்டு அதை இது இதை நீங்கள் போட்டிங்க இதை கிளியர் பண்ணிட்டேன்னு சொல்லி போடணும் இது வரைக்கும் அதை பண்ணுறதே கிடையாது ஒரு முறை ரெண்டு முறை இது பண்ணிட்டு அவங்களே அந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க அப்புறம் எதுக்கு கார்பரேஷன் அப்புறம் எதுக்கு ஒர்க்கர் அப்புறம் எதுக்கு ஏஇ ஜேஇ இ ஸ்கொயரு அப்புறம் ஜோனல் ஆஃபீஸரு இந்த மாதிரி பல துறைகளை இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கார்பரேஷனில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு துறை இருக்குது போலீஸ் துறையோடு சேர்த்து பன்னெண்டு துறை இருக்குது பன்னெண்டு துறையுமே இந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்காமல் அப்புறம் எதுக்குங்க நான் கார்பரேஷனில் ஒரு மீட்டிங் நடத்துறீங்க அந்த காரணத்துக்காக தான் நேற்று எழுந்து வெளியே வந்தேன் எழுந்து வெளியே வந்ததுக்கும் எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இல்லை எஃபெக்ட்னா நான் வந்து எழுந்து வெளியே வரப்போ தெரிஞ்சுதான் நம்ம யாராவது ரிப்போர்ட்ருக்கு கூப்பிட்டு அங்கேயே நான் சொல்லியிருப்பேன் நான் இந்த மாதிரி இங்கே இந்த மாதிரி நடக்குது நான் வெளியே வந்தேன் ஆனால் எந்த ஒரு எஃபைக்ட் நானும் வெளியே வந்துட்டு நான் மாட்டலப்பா வந்துட்டேன் அப்போது இந்த நான் சொன்ன குறைகளெல்லாம் நான் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும் என் ஊரில் இருக்கிற மக்களுக்கு நான் நல்லது இங்கே தான் போய் கேட்க முடியும் இவங்க தான் செய்யணும் இது செய்யலன்னா நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும் இதெல்லாம் விட கேவலங்க நேற்று ஜோனல் ஆஃபீஸரே வரல ஜோனல் ஆஃபீஸர் இல்லாமலே ஒரு மண்டல கூட்டம் நடக்குது இது எங்க நடக்கும் இந்த மாதிரிலாம் வேற நாள் மாத்தி வைங்க மாத்தி வச்சு கூப்பிடுங்க கவுன்சிலர் கூப்பிடுங்க அவங்களுடைய கோரிக்கைகள் சொல்லிட்டோம் சோனா சொன்னதன்னே தெரியும் அது அத விட்டுட்டு எதுமே இல்லாம இந்த மாதிரி நார்த்துனா என்ன இதெல்லாம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க